அனைவருக்கும் வணக்கம். 14-02-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் 2ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 11:30 12, ராகு காலம் 1:30 3, குளிகை 9 10:30, யமகண்டம் 6 7:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தயலம். திதி இன்று காலை 10:08 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று மாலை 5:41 வரை ரோகிணி, பின்பு மிருகசிரிஷம். யோகம் மரண யோகம், சந்திராஷ்டமம் அனுஷம் மற்றும் கேட்டை. mesham. mesham ராசி நேயர்கள் இன்று கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்குங்க. அழகு இளமை கூடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் இருக்கும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிட்டுங்க. உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். மனசாட்சிப்படி செயல்படும் நாளாகவே இருக்குங்க. இன்று அடுத்தவர் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எதிலும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாக இருக்கும். பரணி, வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். கிருத்திகை, கேட்ட உதவிகள் இன்று கிடைக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று ஆன்மீக பெரியோரின் ஆசிகள் கிட்டும். பெற்றோரின் ஆதரவும் பெருகுங்க. மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவிகளை செய்வார்கள். உத்தியோகத்தில் உங்களின் புதிய முயற்சிகள் பலிக்கும். இன்று மாணவர்கள் ஆசிரியர்களின் உதவியுடன் பாடங்களை சந்தேகம் நீங்கி தெளிவாக படிப்பது நல்லது. மனதில் உற்சாகம் பிறக்கும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகாரம் கிடைக்கப் பெறுங்க. வேகத்தை விட்டு விவேகமாக செயல்படுவது வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த டென்ஷன்கள் விலகுங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, இன்று சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். ரோகிணி, பெரியோரின் ஆசைகள் கிட்டும். மிருகசிரிஷம், செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லதுங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று உறவினர் நண்பர்களின் பேச்சும் செயல்பாடுகளும் உங்களுக்கு பிடிக்காமல் போகும்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாகவே வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி ஏற்படுங்க. முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாகவே இன்று இருக்கும். இன்று கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். அடுத்தவருக்கு ஆலோசனை சொல்ல போய் பிரச்சனைகள் ஏற்படலாம். பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மையை கொடுக்குங்க. அக்கம் பக்கத்தினருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் உறவினர்கள் உதவிகரமாக இன்று இருப்பார்கள். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள் மிருகசிரிஷம். இன்று அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். திருவாதிரை எதிர்பார்த்த பணம் கைக்கு வருங்க. புனர்பூசம் அன்பு அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் என்று சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். நீண்ட நாட்களாக நீங்க பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி இன்று வரக்கூடும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்குங்க. சிந்தனை திறன் பெருகும். இன்று கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு எந்த வேலையும் எளிதாக செய்து விடுவீர்கள். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையை கொடுக்குங்க. திறமைகள் வெளிப்படும். பெண்கள் திறமையாக பேசுவதன் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள் புனர்பூசம். இன்று அன்பு அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். பூசம் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்குங்க. ஆயில்யம் சொன்ன சொல்லை காப்பாற்றி வெற்றி பெறுவீர்கள். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்குங்க. எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வந்து சேரும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய பாதை தெரியும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க நேரிடும். மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது நல்லது. விவேகமாக செயல்படுவது வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்ததற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். கவனம் தேவைங்க. வீண் அலைச்சலும் ஏற்படும். பெண்களுக்கு மனோதைரியம் கூடும். காரிய அனுகூலம் கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள் மகம். இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேருங்க.
பூரம் வாய்ப்புகள் தெரியும் நாளாகவே இருக்கும். உத்திரம் சிந்தனைகள் செயல் வடிவம் பெறுங்க. kanni ராசி நேயர்கள் இன்று தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு கொடுப்பார்கள். இன்று தொழில் வியாபாரத்தில் திடீர் போட்டிகள் ஏற்படும். எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் லாபம் கிடைக்குங்க. அதற்கான எண்ணங்களும் அதிகரிக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். எல்லாவித ஆவணங்களையும் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீருங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று எதையும் கவனமாக செய்வது நன்மையை கொடுக்கும். அஸ்தம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். சித்திரை ஒற்றுமை மேலோங்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இன்று கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. உறவினர்களுடன் மனத்தாங்கல் வரும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லுங்க. இன்று பணவரவு எதிர்பார்த்ததை விட குறையும். நிதானத்திற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். கவனம் தேவைங்க. மற்றவர்களிடம் உங்கள் கருத்துக்களை கூறும் பொழுது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். குடும்பத்தில் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வேலை பளு கொஞ்சம் குறையுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று அனுசரித்து போவது நன்மையை கொடுக்கும். சுவாதி மனக்குழப்பங்கள் ஏற்படுங்க. விசாகம் பயணங்களில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. viruchigam ராசி நேயர்கள் இன்று அனாவசியமாக அடுத்தவர் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். வீண் பழிக்கு ஆளாக கூடும். யாரையும் யாருக்கும் நீங்கள் சிபாரிசு செய்ய வேண்டாங்க. வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்கள் உண்டாகும். பொறுமை தேவைப்படும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்படும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது. பணி நிமித்தமாக இன்று வெளியூர் செல்ல வேண்டியும் வருங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று முயற்சிகளில் கவனம் வேண்டுங்க. அனுஷம் இன்று சந்திராஷ்டம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்கள்.
கேட்டை, விவாதத்தை தவிர்ப்பது மிகவும் நன்மையை கொடுப்பதாகவே இருக்கும். thanushu ராசி நேயர்கள் இன்று கனிவாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்குங்க. வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை இன்று கற்றுக்கொள்வீர்கள். இன்று வீண் செலவுகளும் கட்டுப்படுங்க. சேமிப்பு அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலும் தடை தாமதங்கள் வந்து நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லது. வருமானம் இரு மடங்காகும். எந்த வேலை செய்தாலும் மனசுக்கு திருப்தி ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று வீண் செலவுகள் கட்டுப்படும் நாளாகவே இருக்கும். பூராடம், சேமிப்பு அதிகரிக்கும். உத்திராடம், வெற்றி பெறும் நாளாகவே இன்று இருக்குங்க. magaram ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை இன்று நாடுவார்கள். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுப்பார். இன்று கலைத்துறையினருக்கு சிறப்பான நாளாகவே இருக்குங்க. தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு மந்தமான சூழ்நிலையே காணப்படும். மேலிடத்தை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. இன்று வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படலாம். எல்லா வகையிலும் இன்று நன்மையே கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். திருவோணம், மனதில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. அவிட்டம், இன்று வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். kumbam ராசி நேயர்கள் இன்று புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறுங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி ஏற்படும். நினைத்தது நிறைவேறுங்க. இன்று மாணவர்களுக்கு முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கூடுதல் மதிப்பெண்கள் பெற அதிகம் நேரம் படிப்பது நல்லது. எதிர்பார்த்த காரியம் வெற்றியை கொடுக்குங்க. ஒரு காரியத்தை செய்யும் முன்பு அது சரியா தவறா என்று பல முறை யோசித்து செய்வது நல்லது. பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், இன்று காரியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சதயம், செயல்களில் செயல் வடிவம் பிறக்குங்க.
பூரட்டாதி ஆடம்பர செலவுகளை குறைப்பதன் மூலம் நன்மை பெற முடியுங்க. மீனம் ராசி நேயர்கள், இன்று எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். இன்று குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியும் இருக்கும். மகிழ்ச்சி ஏற்படும். பலவித குழப்பங்கள் வந்து போகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவார்கள். இன்று எல்லா விஷயத்திலும் நன்மை நடக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். உத்திரட்டாதி இன்று மகிழ்ச்சி ஏற்படுங்க. ரேவதி இன்று குழப்பங்களுக்கு தீர்வு காணும் நாளாகவே இன்று இருக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.